வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கி நம்ம போனது ஃப்ரெண்டுடைய தோட்டம். இதில் நெல்லிக்காய் பறிக்கலாம் அப்படின்னு சொல்லி போனோம். ஆனால் போகிற வழியில் பார்த்திங்கன்னா நிறைய கருவேப்பிலை மரம் வேலியில். நான் நினச்சது ஏதோ வேப்ப இலை, தூரம் இருந்து பார்க்கும்போது ஏதோ வேப்பஞ்செடியெல்லாம் நட்டு வச்சுருக்கீங்க வேலிக்கு அப்படின்னு சொல்லிட்டு கேட்டேன். இல்லை இல்லை, இது வேப்ப இலை கிடையாது, கருவேப்பிலை அப்படின்னாங்க. கிட்டக்கு போய் பார்த்த அப்புறம் தான் தெரிஞ்சது. சூப்பராக இருந்துச்சுங்க. இந்த கருவேப்பிலையிலே வேலி ஃபுல்லாக கருவேப்பிலை விதைகள் விழுந்து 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 வளர்ந்துருந்துச்சு. அது மட்டும் இல்லாமல் இதில் வெரைட்டிஸ் நிறைய இருந்துச்சு கருவேப்பிலையில். ஒன்று வந்து மணம் நல்லா இருந்துச்சு, இன்னொன்று வந்து கலர் ரெட் கலரில் ஒரு கருவேப்பிலை இலைகள்லாம் இருந்துச்சு. பார்க்க ரொம்ப நல்லா இருந்துச்சு. எல்லாத்தையுமே வீடியோ எடுத்துகிட்டு நான் வந்து நெல்லிக்காய் பறிக்கிறதுக்காக ஃப்ரெண்டோட போனேன். அங்கே பார்த்தீங்கன்னா பாருங்க, ஒரே ஒரு நெல்லி மரத்தில் தான் நான் வந்து நெல்லிக்காய் பறித்தேன். ஆனால் தாங்கலை, நிறைய கொஞ்சோண்டு பறித்ததே கூட நிறைஞ்சிருச்சுங்க. அந்த அளவுக்கு இது வந்து இந்த பெரிய நெல்லின்னு சொல்லலாம். அதேமாதிரி நாட்டு நெல்லியும் அவங்கள்ட்ட இருக்குது. ஆனால் இப்போ சீசன் இல்லை, காய்க்கலை. இந்த பெரிய நெல்லி மட்டும் என்னென்னா எப்போவுமே வருஷம் ஃபுல்லாக காய்ச்சிட்டு இருக்கக்கூடிய ஒரு வெரைட்டியாக இருக்கும். காயும் கொத்து கொத்தாக போட்டிருக்கும் பாருங்களேன். நல்லா பெரிய பெரிய இது, புளிப்பு கம்மியாக இருந்துச்சு, இனிப்பு டேஸ்ட்டு எல்லாமே நல்லா இருந்துச்சு இந்த நெல்லி.
காய்க்கல.
ஆனால் என்னென்னா இது ஒரு ஸ்ட்ராங்கான நெல்லியாக இருக்காது.
அது காய்க்கல. அது ஏதோ உடஞ்சிருக்கு ஒரு மரம்.
பிடிச்சி இழுத்தோடனே கொப்பு வந்து உடஞ்சிரும்.
காய்ச்சல
அதனால் ரொம்ப கேர்ஃபுல்லாக தான் பறிக்கணும்.
கொஞ்சம் கொஞ்சம் எடுத்துட்டு வா.
கீழே விழுந்து லைட்டாக கீழே விழுந்து டச் ஆகிட்டாலே அது வந்து கொஞ்சம் அழுக ஆரம்பிச்சிடும்.
அது எங்க இருக்கு? ஆமா, இது இதுல வராது.
அது இல்லாமல் ஊறுகாய் இதெல்லாம் அதில் போட முடியாது. அதனால் கையில் வந்து பறித்து சே எடுக்கிற நெல்லிக்காயில் தான் ஊறுகாய் ஜூஸு எதுனாலும் போட்டால் அப்படியே இருக்கும்.
உழுக்குனா வருமா?
அது மாதிரி தேன் நெல்லி போடலாம். அதுக்கு எல்லாமே கையிலேருந்து பறித்து பொதுவாகவே நெல்லிக்காய் எடுக்கணுமே தவிர கீழே இருக்கிறத பெருக்கி எடுக்கும்போது லைட்டாக தட்டுப்பட்டாலுமே கீழே விழும்போது ஒரு அடிபட்டாலுமே அந்த தேன் நெல்லிக்கு ஊறுகாய்க்கெல்லாம் செட் ஆகாது.
எடுத்துட்டு அந்த கம்பு எடுத்துட்டு வரவா?
அதனால் கஷ்டப்பட்டு பறித்தோம். ஹைட்டு இதை பிடிச்சி இழுத்துட்டாலே உடஞ்சிருன்ற பயத்தினால மெல்ல கைக்கு கிடச்சது மட்டும்தான் நாங்கள் வந்து பறித்தோம். அதுவே பார்த்திங்கன்னா நல்லா அந்த இப்போ வச்சுருக்கேன்ல ஒரு பேப்பர் பேக்கு, அது ஃபுல்லாக ரொம்பிடுச்சுங்க. இன்னும் நிறையவே கிடக்கு. தொழிஞ்சு வேறு நிறைய கிடந்துச்சு, அதெல்லாம் எடுக்கலை. பறித்ததை மட்டும் இப்போ காட்டுறேன் பாருங்களேன். கொத்து கொத்தாக இருந்துச்சு நெல்லிக்காய், பார்க்க ரொம்ப அழகாக இருந்துச்சு. இன்னொன்று என்னென்னா இயற்கையோடு நம்ம சார்ந்து ஒரு ஒரு மணி நேரம் நின்றாலே போதும், அதில் இருக்கக்கூடிய மனம் மகிழ்ச்சி வேறு எங்கேயுமே கிடைக்காது அப்படிங்கிறது இந்த தோட்டத்தை பார்த்தப்போ தெரிஞ்சு. அப்புறம் அப்படியே கிட்டக்க வந்து வாழைத்தோப்பு, அப்புறம் இந்த கருவேப்பிலை செடி எல்லாத்தையுமே ஒரு வீடியோவில் கிளிக் பண்ணிவிட்டு கிடைச்ச எல்லா நெல்லிக்காயையும் பறிச்சுட்டு வந்து நல்லா கிட்டக்க ஃப்ரெண்ட்ஸுக்கெல்லாம் கொடுத்தேன். கொஞ்சத்தை கொஞ்சம் இஞ்சி நெல்லிக்காவை போட்டு நல்ல ஒரு ஜூஸ் மாதிரி எடுத்து ஃப்ரிட்ஜில் வச்சுருக்கேன். கெஸ்ட்டு யார் வந்தாலுமே அதை வந்து ஊற்றி கொடுத்துட்டு கொஞ்சம் வாட்டரில் இந்த ட்ராப்பை இந்த எசன்ஸை ஊற்றி வச்சு கொடுத்துட்டாலே போதும், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும், உடம்புக்கும் நல்லது. விட்டமின் சி டைரெக்டாக கிடைக்கக்கூடியது. இப்போ வந்து ஊறுகாய் போட்டாலும் தேநெல்லி போட்டாலும் விட்டமின் சி அந்த நெல்லிக்காவை அவிக்கி அவிச்சு தான் போடுவோம். அவிக்கும்போது விட்டமின் சி போயிடும். அதனால இப்படி டைரெக்டாக ஜூஸ் எடுத்து வச்சுக்கிட்டு தண்ணியில் கலந்து டெய்லி குடித்தாலே உங்களுக்கு விட்டமின் சி வந்து கரெக்டாக கிடச்சிரும், உடலுக்கு நல்லது. அதனால் ஒரு ஆப்பிள் சாப்பிட்றதும் ஒரு நெல்லி சாப்பிட்றதும் ஒன்றுன்னு சொல்லுவாங்க. அதனால் டெய்லி அதை கொஞ்சம் கொஞ்சம் ஒரு ஸ்பூன் இந்த எசன்ஸும் ஒரு டம்ளர் தண்ணியில் குடிச்சிருங்க. சத்து பாருங்கள் எப்படி அதை பறிக்கும்போது பாருங்களேன், பெரிய பெரிய நெல்லியாக இருந்துச்சு, எல்லாம் பழுத்துருச்சுங்க நெல்லிக்காய். ஸோ நிறைய நெல்லிக்காய் நிறைய பறிச்சு, கையில் பேக் நிறைய பறிச்சுக்கிட்டு வந்தோம். எல்லாத்தையுமே ஜூஸ் எடுத்து வச்சுருக்கிறேன், தேன் நெல்லி போட்டு வச்சுருக்கேன், ஊறுகாயும் ரெடி பண்ணி வச்சேன். நிறைய பேருக்கு கொடுத்தேன், மகிழ்ச்சியாக இருந்துச்சு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், சேனல் உங்களுக்கு பிடித்திருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணணும்னு ஆசைப்பட்டீங்க அப்படின்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்படியே லைக் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிடுங்க. கமெண்ட் பண்ணுங்கள் உங்களுடைய கருத்துக்கள். இது போல் பல தோட்டங்களையுடைய பல செடிகளும் அதில் காய்க்கக்கூடிய காய்கள் எல்லாமே நான் காட்டுறேன். இன்னும் நிறைய செடிகள் வாங்கி வச்சுருக்கிறேன், அதையும் எங்கள் தோட்டத்தில் நடுறதையும் காட்டுறேன். நன்றி.